வணக்கம் dpk talks. magale en marumagale serial இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இந்த சீரியலில் chinna thambi கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோவாக நடிக்கிறவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். சின்ன தம்பியாக இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் அவினாஷ். இவர் ஜூலை பதினேழு கேரளாவில் பிறந்திருக்காரு. கேரளாவில் இவர் பிறந்திருந்தாலும் இவர் தன்னோட பள்ளி படிப்பை கொடைக்கானலில் இருக்க ஜியான் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காரு. தன்னோட ஒரு வயசுலேருந்து டான்ஸ்னால் அவ்வளோ பிடிக்கும்னு அவங்களோட பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. அவினாஷ் அவர்கள் ஒரு வயசாக இருக்கும்போதே சிக்குப்புக்கு ரயிலே பாடல் அங்கே ஒளிபரப்பாகும்போது இங்கே அவரோட கால்கள் ஆடும். அந்த அளவுக்கு டான்ஸ்னால் அவனுக்கு உயிருன்னு அவங்க பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. இவர் மூணாவது படிக்கும்போதே சன் டிவியில் தில்லானா தில்லானான்ற ஷோவில் டான்ஸ் ஆடிருக்காரு. இதுக்கப்புறம் ஓடி விளையாடு பாப்பாவிலையுமே இவர் ஒன் ஆஃப் the டான்ஸராக கலந்துருக்காரு. தன்னோட மூணு நாலாவது வயதுலேயே இவர் மீடியாவில் என்ட்ராயிட்டார்னே சொல்லலாம். இதே போல் ஸ்கூல் காலேஜில் நடக்கிற அத்தனை காம்படிஷன்லேயுமே இவர் கலந்துக்கிட்டு வெற்றி பெறுவார். டான்ஸ் மட்டும் இல்லாமல் ஆத்லெட்லேயுமே இவர் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நேஷ்னல் லெவல் ஆத்லெட்லேயுமே இவர் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காரு. காலேஜ் படிப்பை அவினாஷ் அவர்கள் ஆதிசக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் காலேஜில் படிச்சிருக்காரு. அவினாஷ் அவங்களோட அப்பா பேர் ஆகாஷ். இவருக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்களுமே பிரபல சீரியல் நடிகை தான். அவங்க வேற யாரும் இல்லை, நடிகை அக்ஷிதா அவங்க தான். இவங்க தான் இவங்களோட ரியல் சிஸ்டர். காலேஜ் முடித்ததும் இவர் சன் டிவியில் அழகு சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த சீரியல் அப்போ தான் இவர் முதல் முறையாக நடிக்கிறனால ரேவதி அவங்க இந்த சீரியலில் ரொம்பவும் சூப்பராக இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னோட குரு, அம்மா எல்லாமே ரேவதி அம்மா தான் அப்படின்னு பல இடங்கள்லேயுமே அவினாஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே போல் அம்மன், கயல் போன்ற சீரியல்களையுமே அடுத்தடுத்து வெற்றியை கொடுத்துருந்தார் அவினாஷ் அவர்கள். ஸ்கூல் டைம்லேருந்தே தெரசான்றவங்கள தான் காதலிச்சுட்டு வந்திருக்காரு அவினாஷ் அவர்கள். இப்போது இவங்க இருவருக்குமே காதல் திருமணம் நடந்து இப்போது ஒரு குழந்தையுமே இருக்காங்க. இதே போல் அவினாஷ் அவர்கள் டான்ஸ் ஜோடி டான்ஸ் டைட்டில் வின்னராகவுமே இப்போது சமீபத்தில் ஆனார். இதே போல் விஜய் டிவிலையுமே ஜோடி ஷோவில் கலந்துக்கிட்டு பெஸ்ட் மேல் டான்ஸராகவுமே இவர் இருக்கார். சீரியல் டான்ஸ் ரெண்டுலேயுமே சரிசமமாக பல சாதனைகள் பண்ண இவர் சீரியலில் தொடர்ந்து சைட் கேரக்டரை தான் நடிச்சிட்டு வந்தார். ஆனால் முதல் முறையாக magale en marumagale சீரியலில் இப்போது மெயின் லீட் கேரக்டரில் நடிச்சிட்டு வராரு அவினாஷ் அவர்கள். இவர் சின்ன தம்பியாக எப்படி நடிக்கிறாரு அப்படிங்கிறத மறக்காமல் நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.